ஆகவே இந்த கருத்தரங்கின் கருத்தரங்கின் வாயிலாக தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்த விரும்புவது, வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான தனி சட்டத்தை இயற்றுவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று இந்த கருத்தரங்கின் வாயிலாகவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாகவும் தமிழ்நாடு முதலமைச்சரை நான் வேண்டி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் அதற்கான எல்லா விதமான நியாயங்களும் இருக்கிறது. இரண்டாவது, இந்த சட்டம் வந்ததனாலேயே எல்லாம் தீர்ந்து விடுமா என்கிற ஒரு கேள்வியை சமூகத்திலே வைக்கிறார்கள். சட்டம் வந்தால் எல்லாம் தடுத்துட முடியுமா? இப்ப ஏற்கனவே வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கிறது, வன்கொடுமை இல்லாமல் போய்விட்டதா? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்பப்படுகிறது. சட்டம் வந்தாலும் முற்றிலும் அது தீர்வதற்கு, முற்றிலும் அது இல்லாமல் ஒழிவதற்கு ஒரு கால அவகாசம் என்பது எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கலாம். உதாரணத்துக்கு சதி சதி சமூகத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருந்து பின்னாடி சட்டம் வந்து இப்போது சதி என்பது அநேகமாக அநேகமாக இல்லை, சதி என்பது முற்றிலும் இந்தியாவில் ஒழிக்கப்பட்டு விட்டது. அதே மாதிரி பட்டியல் சாதி பெண்கள், நாடார் பெண்கள் மார்பகங்களை வெளிப்படையாகத்தான் வைத்திருக்க வேண்டும், தோல் சீலை போட்டு மூடக்கூடாது என்கிற ஒரு சட்டம் இருந்து அதற்கு எதிராக நீடித்த போராட்டத்தை நடத்தி இன்றைக்கு எவனாவது அப்படி சொல்ல முடியுமா? ஆகவே இப்படி பல நல்ல முன்னுதாரணங்கள் இருக்கிறது. ஆகவே நாம் நம்பிக்கை இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்காகத்தான் இதை சொல்லுகிறேன்.